வந்தே மாதரம். அம்மா 1976 என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி மிசா நெருக்கடி நிலை கொடுமையால் இந்திரா காந்தியால் சென்னை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அப்போ வந்து நான் சுதர்சன் சீட்டு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். 300 ரூபா சம்பளம் எனக்கு. அப்போ சப் இன்ஸ்பெக்டர் செலக்ட் ஆகிட்டேன். அதனால் 300 ரூபா சம்பளம் 125 ரூபாய் ஆகிப்போச்சு. பிடித்தமெல்லாம் போக கைக்கு 125 130 ரூபா தான் வந்துக்கிட்டு இருந்தது. எங்கள் அம்மா வந்து வீட்டில் ஒரு முருங்கை மரம், பெரிய முருங்கை மரம் ஒன்று இருந்தது. அதில் வர முருங்கை காய்களையும் பசுமாடு இருந்தது. பசுமாட்டுகளுக்கு அதை வச்சு அந்த பால் வியாபாரம் பண்ணியும் முருங்கைக்காய் வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இந்த பாஸ்கரபுரம் ஏரியாவில் பெரிய பெரிய பங்களா இருக்கும். அங்கே நிறையா வீட்டை சுற்றி புல் இருக்கும். அந்த புல்லெல்லாம் போய் அறுத்துட்டு வந்து மாட்டுக்கு போடுவாங்க. அப்புறமா எங்கள் அப்பா ரிலீஸ் ஆகிட்டார். மாட்டுக்கு ரிலீஸ் ஆகிட்டார். ரிலீஸ் ஆகி அதாவது 77 தேர்தலில் நின்று சாத்தான்குளத்தில் எந்த விதமான கூட்டணி இல்லாமல் ஜனதா கட்சி சார்பாக நின்று சீப்பாயத்தனார் மற்ற திமுக இந்திரா காங்கிரஸ் நாலு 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 முனை போட்டு எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு. அப்போ அந்த பங்களா, எங்கள் அம்மா புல் இருக்க போவாங்களே, அந்த பங்களாவிலேருந்து ரெண்டு பேர் வராங்க எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு. அப்பா எங்கள் அம்மா வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு ஏதோ வாசலில் நின்று நிலத்தை ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நான் வந்து அந்த அம்மா அவங்க வந்து என்ன எம்எல்ஏ இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க கொஞ்சம் அதிகாரமாக. உடனே எங்கள் அம்மா அத்தான் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கூப்பிட்ட உடனே அந்த வந்து ரெண்டு பேரும் ஆடி போயிட்டாங்க. அப்படி என்னது அத்தானா, எம்எல்ஏ ஒய்ஃபா அவங்க ரெண்டு பேரும் அப்படியே எங்கள் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டு, எளிமை நேர்மையின் சின்னமே அம்மா அம்மா.